Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் ரெசிபியாக இன்றைக்கி வந்து ஒரு வெஜ்ஜு மெனு தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற காம்போ ரெசிபி வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இன்ஸ்டாவிலையும் சரி, இங்கே நம்ம யூடியூப்லேயும் சரி, அப்புறமா நம்ம மெயிலில் கூட கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கா இன்றைக்கி மெனு போட்டுருங்க, ஏன்னா இப்போ வீடியோ வந்து சரியாக ப்ராப்பராக எதுவுமே வரல அப்படின்றதுனால அவங்க முன்கூட்டியே நம்மக்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இன்றைக்கி அருமையான ஒரு வெஜ் மெனு தான் செய்ய போகிறோம். என் மேலே நம்பிக்கை வச்சு கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் சேர்த்து சொல்லிக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற விருந்தில் என்ன ரெசிபியெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் துவரம் பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். அது கூட நாலஞ்சு பூண்டு பல், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி. தண்ணியை ஊற்றிட்டு மஞ்சத்தூளை போட்டுருவோம். இருங்க, கல்லுப்பு போடுவோம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேக வைக்கிறப்பீங்களோ அந்த மாதிரி எத்தனை விசில் வேணாலும் விட்டு வேக வச்சுக்கோங்க. எனக்கு ரெண்டு மூணு விசில்லே வெந்துடும். அதனால் நம்ம ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கட்டியிருக்க சாரி பார்த்தீங்கன்னா நம்ம சாரி ஸ்டுடியோ மெஷரினில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மறுபடியும் இந்த சாரி வந்து நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து முதல்ல எந்த சாரியெல்லாம் நிறைய கேட்குறாங்களோ அதை மட்டும் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். புது சாரி வர்றதுக்கான இன்னி வாய்ப்பே அமையல. அதனால இருக்கிற சாரியே மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு ரீஸ்டாக் போய்கிட்டே இருக்கிறனால அதுலேயே எங்களுக்கு டைம் சரியாக இருக்குது. அதனால உங்களுக்கு இந்த சாரி வேணும்னா நம்ம செரின் சாரீஸில் இருக்குது. நான் செரின்ஸ் கிச்சனில் வந்து இப்போ வந்து வீடியோ போடுறது கிடையாது, சாரி வீடியோ. அதுக்குன்னு தனியாக சேனல் இருக்குது. பிஸ்னஸோட சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா செரின் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக சேனலில் அந்த சேனலில் நம்ம சாரீஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஷார்ட்ஸ் இருக்குது, வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அந்த சேனலில் போயிட்டு உங்களுக்கு இந்த சாரியெல்லாம் வேணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இனிமேல் சாரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனலை போய் பாருங்கள். அந்த சேனல் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறோம். அந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு யூஸாக இருக்கும். அதே போல் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இப்போ நம்ம வந்து செரின் சாரீஸ் வந்து இன்ஸ்டாவிலையும் போட்டிருக்கோம். அதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி சாரீ வாங்கிக்கலாம். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வதக்கிட்டு இப்போ இதில் அவரைக்காய் சேர்த்துடலாம். ஒரு இரநூறு கிராம் இருக்கும் இந்த அவரைக்காய். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அவரைக்காயை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி, அதிகமாக வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா போதும். சீக்கிரமாக வெந்துடும் தான், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும். தண்ணி வற்றி வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவரைக்காயில் நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், நல்லா அவரைக்காயும் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் பொரியல் ரெடி.
அவ்வளோதான். இப்போ இறக்கி வச்சிடலாம். சாம்பார் தாளிச்சிருவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது முறுக்கு செஞ்ச கடாய், அதில் எண்ணெய் இருந்துச்சு, அதை அப்படியே ஊற்றிட்டு அதே கடாயில் தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு தாளிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் பத்தாது, அதனால் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நம்ம விருப்பம்தான், உங்கள் விருப்பத்தை பொறுத்து எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை வதக்கி விட்ருவோம். வெங்காயம் வதங்கினதுமே ஒரே ஒரு தக்காளி மட்டும், ஏன்னா பருப்பு கூட தக்காளி போட்டிருக்கோம், அதனால் இதில் ஒன்று போட்டுக்கிட்டால் போதும். இது கூடவே காய் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு நாலஞ்சு கத்தரிக்காய், நாலு கத்தரிக்காயும் ஒரு முருங்கைக்காயும் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், நல்லா வதங்கட்டும். காய் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். அடுத்து சாம்பார் தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருவோம். நம்ம வீட்டில் எப்பயுமே சாம்பாராக இருந்தாலும் கொஞ்சம் காரமாக இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க, அதனால நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கோசும் பாருங்கள், நம்ம வீட்டில் விளைஞ்ச முட்டைக்கோஸ் ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் ஏதாவது காய் காய்ச்சி அதில் வந்து பொரியல் குழம்பெல்லாம் செய்கிறப்போ ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். முருங்கை முருங்கை மரமும் நம்ம வச்சுருக்கோம், ஆனால் அதில் காய் வராது, ஏன்னா இப்போ தான் அது தொலைஞ்சிட்ருக்கு. பாருங்க, காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் புளி, நான் வந்து ரசத்துக்கு சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன், அந்த புளியில் இது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். உப்பு போட்டு வேக வச்சா பருப்பு வேகாதுன்னு சொன்னீங்க. நான் மூணே விசில் தான் விட்டுருக்கேன். எப்படி குலைவாக வெந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், நம்ம கடையவே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக வேகும். நீங்கள் கண்டிப்பாக இது போல் டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணது இல்லைன்னா பருப்பு வேக வைக்கிறப்போ இது போல் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு பாருங்கள். கல் உப்பு போட்டு சூப்பராக வேகும். அதே போல் சாம்பாராக இருந்தாலும் சரி, வெறும் பருப்பாக இருந்தாலும் சரி, பருப்பை வந்து ரொம்ப அந்த மைய மாதிரி அப்படியே வலுவலு வலுன்னு பண்ணுவீங்களே, அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் ஒன்றா ரெண்டாக இது போல் நல்லா வெந்திருக்கும், ஆனால் கடையாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். புளி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு சேர்த்துடலாம். நம்ம வீட்டு ப சாம்பார் வந்து ரொம்ப எல்லாம் தண்ணியாக இருக்காது, ஓரளவுக்கு கெட்டியாக தான் இருக்கும். நல்ல காரசாரமாகவும் இருக்கும். புளிப்பு வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாம்பாருக்கு வந்து அதிகமாக புளிப்பு சேர்த்துக்க மாட்டேன், கம்மியாக தான் நான் சேர்த்துக்குவேன். சில நேரங்களில் நான் புளிப்பே இல்லாமல் கூட தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு புளிப்பு அதிகமாக கூட சேர்க்காமையே நான் சாம்பார் செஞ்சுருவேன். நம்ம வீட்டில் சாம்பாரில் அதிகமாக புளிப்பு போடுறது யாருக்கும் அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால நான் அதிகமாக புளி சேர்த்துக்கிறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும் சாம்பார். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இருக்காமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். நம்ம காய் வதக்கிறப்ப தான் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். பருப்பு வேக வச்சா அதே குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். ஒரு ரெண்டு பல் பூண்டு, அடுத்து ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, அதிகமாக வேணாம், ஏன்னா நம்ம கூட்டு மாதிரி செய்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு ஒரு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதோட சக்கை எடுத்துட்டு கூட ஒரு ரெண்டு தக்காளி போட்டு கரைச்சிடலாம். அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டு தட்டி எடுத்துடலாம். ரசத்துக்கு தட்டினதையும் புளி கூடயே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பச்சை மிளகாயும் தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கலந்துருவோம். கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி மொத்தமாக தாளித்து விட்ருவோம். தேவையான உப்பும் போட்டு நல்லா கரைச்சிட வேண்டியது தான். நம்ம இப்படியே கூட சோறில் ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ புளிப்பு காரெல்லாம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரசத்துக்கு வந்து ரெடி. அவ்வளோதான், சாம்பார் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு இட்லிக்காக இருந்தாலும் தோசைக்காக இருந்தாலும் சாப்பாடு, சப்பாத்தி, பொங்கல் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மல்லித்தழையை தூவியாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பர் சாம்பார் ரெடி. எல்லோரும் சாம்பார் தான், எல்லோரும் சாம்பார் நல்லா வைப்போம். சரி, என்னோடய ஸ்டைல் சாம்பார் இப்படி தான் இருக்குமே அப்படின்னு சொல்லி சரி அதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்றதுக்காக தான். ரசம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சும்மா ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை வெட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. ரசத்துக்கு சின்ன வெங்காயமா அப்படின்னு யோசிப்பீங்க. சும்மா ரெண்டு சின்ன வெங்காயத்தை இது போல் தாளித்து இந்த மாதிரி புளியெல்லாம் பச்சையாக நல்லா கரைச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா நுரக்கட்டி வரட்டும். அப்புறமா இறக்கிட்டா போச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ரசம் எதுவும் இல்லை. நல்லா பொங்கி லேசாக கொதி வரும் பாருங்க, அப்போ எடுத்து பார்க்கலாம். ரசம் பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆமாம், கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப க தலை தலைன்னு தான் கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் லைட்டாக கொதிக்க விடலாம், தப்பில்லை. அவ்வளோதான், ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
அவ்வளோதான், ரசம் ரெடி. இறக்கி வச்சிடலாம். கூட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு வெங்காயம், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இதில் முட்டைக்கோஸ் போட்டுடலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கலந்துருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கோஸ் வந்து நமக்கு சீக்கிரமே வெந்துடும். அதனால் அதிகமாக தண்ணி வேணால் கம்மியாக ஊற்றிக்கலாம். பருப்பு வேறு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ஒரு துண்டு தேங்காய், ஒரு பல் பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். கோஸ் ஓரளவுக்கு நல்லா ஒரு முக்கால் பக்கத்துக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக அந்த பருப்புக்காக கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துருவோம். இப்போ பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி இந்த காயெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி சீரகம் தேங்காயெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். ஒரு முப்பது செகண்டுக்கு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா இப்படி கலந்து விட்டோம்னா சூப்பரான கூட்டு ரெடி. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கூட்டு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக அப்பளம் பொரிச்சிட்டு சூப்பராக பரிமாறிடுவோம். அவரைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் கூட்டு, ரசம், புளிக்குழம்பு, சாம்பார், சாதம். மேலே கொஞ்சமாக சாம்பார் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறமா அப்பளம்.
அருமையான விருந்து செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் விருந்து நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் வந்து சிங்கிளாகவும் காம்போவாகவும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஷெரின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்.